பாவக்காய்ங்க நான் வந்து சாப்பாட்டுக்கு வைக்கிற அரிசி தண்ணி இருக்குங்களா அது ஃபஸ்ட்டு தண்ணியில் பாவக்காயை கட் பண்ணி போட்டிருக்கேங்க போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து நம்ம வேக வச்சோம்னா கசப்பு பாதி இருக்காதுங்க அதில் வந்து தக்காளி போடணும் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கணும் இப்போ நம்ம வந்து குக்கரில் நான் இதை போட போகிறேன் வேக வைக்கிறதுக்காக நான் சாதாரணமாக வறுக்க மாட்டேங்க ஏன்னா இந்த ஊர் பாவக்காயெல்லாம் வேகாது அதனால் வேக வச்சு வறுப்பேன் நான் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க நல்லாயிருக்கீங்களா இப்போ பாவக்காய் இப்போ சாம்பார் வைக்க போகிறேங்க பீன்ஸு கேரட் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன் பாவக்காய் ஃப்ரை பண்ண வந்து இன்றைக்கி பாவக்காய் வறுவல் எப்படி அதாவது பாதி கசப்பு இருக்காதுங்க பாவக்காய்னாலே கசப்பாக தான் இருக்கணும் சுகர் உள்ளவங்களுக்கெல்லாம் அது வந்து சுகர் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த பாவக்காய் வந்து எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேங்க சூப்பராக இருக்கும் அருமையாக இருக்கும் பாவக்காயை நல்லா க்ளீன் பண்ணி குக்கரில் போட்டாச்சுங்க ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம் அது வேகிறதுக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு வேக வச்சாதாங்க ரொம்ப பிடிக்கும் வேக வச்சு செஞ்சால் தான் பிடிக்கும் இப்போது க ரொம்ப கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு ரெண்டு நாட்டு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம் மஞ்சள் தூள் ஒரு அரை அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம் இது பாருங்க பெருஞ்சீரகம் பொடி பண்ணி வச்சுருக்கேன் சோம்பு அது கொஞ்சம் போட்டிங்கன்னா பொடி பண்ணது போட்டிங்கன்னா நல்ல பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க சூப்பராக இருக்கும் இது ஒரு அஞ்சு சூல் விட்டுக்கலாம் வெயிட் போட்டுக்கலாம் பாவக்காய் தாளிக்க செகண்ட் நல்லெண்ணெயில் தாங்க தாளிப்பேன் அதாவது கடுகு எதுவுமே போட மாட்டேன் வறுவலுக்கு மட்டும் கடுகு போட மாட்டேன் சோம்பு தாங்க தூள் பண்ணி போடுவேன் பொடி பண்ணி போடுவேன் இது பொன்னீரமாக வரட்டும் பாவக்காய் வேக வச்ச பாவக்காய் போட்டுக்கலாங்க நார்மல் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தண்ணி மிளகாய் தூள் போட்டுக்கலாம் கல் உப்பு தாங்க எல்லாத்துலேயும் போடணும் அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம் இந்த இந்தளவு கல் உப்பு போட்டுக்கலாம் நான் தண்ணி ஊற்றுலிங்க வேக வச்ச தண்ணி தான் இது வந்து தண்ணி வற்றி வந்தோன்னே அப்புறம் பார்க்கலாம் பாருங்க தண்ணி வற்றி வந்துருச்சு சூப்பராக இருக்குதுங்க அவ்வளோதான் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணுவேன் கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கையிலே எடுத்துருவாங்க அவங்களுக்கு அப்போ தான் ரொம்ப பிடிக்கும் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுனால ரொம்ப ட்ரையாக இருந்தால் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்காது இல்லைங்களா அதனால இப்படியே இறக்கிடுவாங்க கொஞ்சம் லைட்டாக ஈரப்பதமாக இருக்கும் சூப்பராக இருக்கும் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க